கடந்த நான்கு முறை தமிழ்நாட்டில் மோடி வந்திருக்கிறார் நான் பணிவோடு யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கிற எல்லா நிர்வாகியும் இந்த நான்கு முறை எந்த பொதுக்கூட்டம் தெரியாது நரேந்திர மோடி நான் பத்து வருஷம் பிரதமராக இருந்து தமிழ்நாட்டுக்கு இதை செய்தேன் என்று பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாரா என்ன பேசுறார் அடுத்த தேர்தலில் நான் திமுகவை ஒழிப்பேன் இது சொல்றதுக்காக டெல்லியிலிருந்து வந்தீங்க திமுக ஒழிப்பன் சொல்றதுக்கா ஐயா மோடி அவர்களே உங்ககிட்ட யார தப்பு அந்த அண்ணா மலன் ஒருத்தர் இருக்கா எழுதி வச்சுக்கோ ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாள் ஜூன் நாலாம் தேதி என் திமுக தொண்டன் ஆட்டை பிரியாணி போடாமல் விடமாட்டான் என்பதை மறந்து விட கூடாது தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறான் நரேந்திர மோடிக்கு என்னான் ஒரு அக்கா நிக்குது கவர்னர் பதி ராஜினாமா பண்ணிட்டு வந்து அதுக்கு தாமரை மலர் தேரும் இன்னொரு வாட்டி அவன் திருப்பி அது தாமரை மலரும் தார் ரோடுல தக்காளி செடி முளந்தாலும் உழைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை மறந்துவிடக் கூடாது இதுல வேற இந்த ஜண்டான் ஓட்டேன் யார் ஜண்டா அப்பா அவங்கதான் சொல்லிட்டோம் யாருக்கா ஜெண்டா ல்லா அம்மன் படம் பார்த்தோம்ல சௌந்தர்யா அவர் வர பயனோ பைனோ மே ஸ்டாலின் கு கதாம் காரிங்க இவர் ஸ்டாலின் கதையை டேய்

இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் கையில் நாடகம் பாக்கிறோம்ல பாக்கிறோமா இல்லையா அதுல பெரிய பானு ஓட்டம் வரா கை கையில் கல்யாணம் ஆக கூடாதுன்னு அந்த தான் எடப்பாடி பழனிசாமி எங்க வந்தே மாதிரோம் நீங்க உடனே கேட்கலாம் அப்ப அந்த டாக்டர் யாரு தம்பின்ட்டு அவர் தான் நரேந்திர மோடி இப்போ உட்கார்ந்து இருப்பீங்களே பத்து நிமிஷம் குறிப்பா வந்தவன பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தாழ்வ போட்டாரு எங்க அண்ணன் தயவு செஞ்சு இந்த மாதிரி தாழ்வ போடாதீங்க இது குஜராத் இறக்குமதி நமக்கு குஜராத் வேண்டாம் காஞ்சிபுரமே போதும் என்பதை யாரும் மறந்து விட கூடாது இதுல முதம் கூட துடைக்க முடியாது அன்புல போடுறாங்க மரியாதைக்கு போடுறாங்க ஆனா ஒரு எங்க அண்ணன் பாத்தீங்கன்னா எனக்கு ரம்ஜானுக்கு கட்டணும் லுங்கி கொடுத்தாரு

இப்ப நான் வந்ததுக்கு ஏதாவது ரன் அடிச்சாதான் நல்லா இருக்கும் அதை விட பெரிய பேட்ஸ்மேன் உட்கார்ந்து மோடி போடுற எல்லா பாலையும் சிக்ஸருக்கு அடிக்கிறவர் தான் நீங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க அருண்மொழி அவர்கள் சாதா நாள் நினைச்சுக்காதீங்க அங்க அவர் பேசுகிறாரு எங்க டி நகர்ல டி நகர்ல மோடி பேசுறார் கொலப்பாக்கத்தில் அருள்மொழி பேசுறாங்க மோடிக்கு சுட சுட இன்று மாலையே பதில் வழங்கப்படும் ரொம்ப பேசுறாரு அவர் மோடி பாத்தீங்கன்னா குறிப்பா அது நாடாளுமன்றத்தில் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு போடக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது குறிப்பா கொலப்பாக்கத்தில் வந்து ஆலந்தூர் தொகுதியில் வந்து தைதை சாதிக்கோ அருள்மொழியோ படப்பை மாணவரோ உதயசோனுக்கு ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமில்லை காரணம் ஆலந்தூர் தொகுதி என்றைக்கும் திமுக கோட்டை என்பதை நம்முடைய தாமு அன்பரசன் நிரூபித்திருக்கிறார் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் என்ற அமைச்சர் ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி இருக்க வேண்டும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் ஒரு மாவட்ட செயலாளர் கட்சி எப்படி நடத்த வேண்டும் ஒரு அமைச்சர் எப்படி துறையை நடத்த வேண்டும் ஒரு அமைச்சர் எப்படி தொகுதியிலே மக்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டால் அது தாமோ அன்பரசனை அளவிற்கு சிறப்பாக பணியாற்றக்கூடியவர் பெரியவர்களே தாய்மார்களே சாதனை எல்லாம் சொன்னார் அண்ணன் படப்பை மனோகரன் சாதனை எல்லாம் சொன்னார் அண்ணன் வந்தே மாதிரம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் பட்டா வாங்கி தந்தோம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் இலவச பேருந்து தந்தோம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் கொரோனாக்கு நாலாயிரம் தந்தோம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் தந்தோம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் பொங்கலுக்கு பை கொடுத்தோம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் பெண்கள் கல்லூரிக்கு போனால் ஆயிரம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் மாணவர்கள் கல்லூரிக்கு போனால் ஆயிரம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் மாற்றுத்திறனாளி பென்ஷன் மூவாயிரம் நாங்கள் ஆட்சி கொந்தோம் இத்தனை வருஷத்துல இல்லாத அளவிற்கு இப்போதான் ரேஷன் கடையிலே சாப்பிடுற மாதிரி அரிசி போட்டு இருக்கான் திமுக உத்தாரத்தின் சாதனை இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இன்னும் பெருமையா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் திங்களில் அன்பரசு நிக்கிற வைத்து தளபதி பேசுற போது சொன்னார் உதயசூர் கோட்டு போடுங்கள் அன்பரசு விட்டு பெற செய்யுங்கள் என்னை முதலமைச்சர் ஆக்கினால் நான் கோட்டைக்கு போனால் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி தந்திருக்கிறேன் நிறைவேற்றுவேன் எவ்வளவு வாக்குறுதி ஐநூத்தி ரெண்டு திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்தி நாலு மாசமாக இருக்கிறது இன்னும் இருபத்தி ஆறு மாசம் ஆட்சி பாக்கி இருக்கிறது நாங்கள் ஐந்தாண்டு கால ஆட்சியை முடிக்கவில்லை அடுத்த சட்டமன்ற தேர்தலை இன்னும் சந்திக்க இருபத்தி ஆறு மாதம் இருக்கிறது பெருமையோடு சொல்லுகிறோம் ஆட்சிக்கு வந்த இருபது மாதத்திலேயே ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் முன்னூத்தி எண்பது வாக்கு நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தளபதி நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக உங்களிடத்தில் உதயசூர் கோட்டு கேட்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பாஜகவின் சரி போட்டிட்டேன் நரேந்திர மோடி நாலு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார் நான் பத்தாண்டகரம் கழித்து ஞாபகப்படுத்துகிறேன் நான் பேசுகிற பேச்சு பதிவு செய்யப்படுகிறது நாளை காலை யூடியூப்ல எந்த தலைப்பில் வேணாலும் வரலாம் குழப்பத்தை உண்டாக்கலாம் என் மீது வழக்கு பாயலாம் நான் பதிலகனா கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா என்னை பிரதமராக்குங்கள் நான் பிரதமராய் டெல்லிக்கு போனால் ஐநூறு ரூபாய்க்கு செல்போன் தருவேன் பாஜக தேர்தல் வாக்குறுதி நான் பிரதமர் ஆனால் தருவேன் சொன்னார் நான் பிரதமராக வந்தால் தென்னகத்தில் இருக்கிற நதியெல்லாம் இணைப்பேன் குடிநீர் பிரச்சனையை விவசாயிகள் நீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பேன் இது மோடி இரண்டாவது வாக்குறுதி நான் பணிவோடு கேட்கிறேன் மோடி சொன்ன எந்த வாக்குறுதியாவது என்னை பிரதமராக்குங்கள் நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் மதுரையில் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவேன் இது மோடி சொன்ன வாக்குறுதி நான் பிரதமராக வந்தால் ஒவ்வொரு அக்கௌண்டிலும் பாஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன் இது மோடி சொன்ன வாக்குறுதி நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுகவின் தலைவர் சென் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி தந்தார் முப்பது மாதத்தில் நானூறு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறோம் நான் மோடி சொன்ன நானூறு வாக்குறுதி சொல்லவில்லை நாளை சொல்லியிருக்கிறேன் நதிகள் இணைப்பு ஐநூறு ரூபாய்க்கு செல்போன் அக்கௌண்டில் பாஞ்சு லட்சம் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் நான் பணிவோடு கேட்கிறேன் யாராவது ஒருவர் மோடி நல்லவர் பத்தாண்டுகளும் ஆட்சி நடத்திருக்கிறார் ஒரு நல்ல பிரதமர் நல்ல ஊர் சுத்துறார் கலர் கலரா டிரெஸ் போடுறார் பாஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கவனம் போடுறார் ஒன்றரை லட்சம் ரூபாய் காலான் சாப்பிடறார் பெருமையா பேசுற யாராவது இருந்தால் உங்கள் மனசாட்சி கை வைத்து சொல்லுங்கள் ஆட்சி கொண்ட பத்து வருடத்தில் இந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாரா யோசிக்க வேண்டாமா இதே ஐந்து ஆண்டுகள் மதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒருத்தையா அவன் புதுசா இப்ப பிஜேபி கூட பாஜக உணர்வை துண்டித்து விட்டோம் எங்களுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்லை சரி அதுக்கு என்ன பண்ண இப்போ கிறிஸ்தவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் எங்களுக்கு ஓட்டு போட வேணும் கேக்குறவன் கேனையன் தெரிஞ்சா கேஆர் விஜயா கொண்டையில கேட்டி வி தேர்தல் வந்தாள் எப்படி இவங்க உறவு வணங்கிச்சான் ஆகவே நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கணுமா யார் நம்புறது நான் இன்னும் பணிவோடு கேட்கிறேன் அக்கா அருள்மொழி பேசிருக்கிறாங்க பிஜேபி அதிமுக உறவு முறிந்து போய் ஆறு மாசம் ஆச்சுன்னு சொல்றாங்க இந்த ஆறு மாதத்தில் எந்த இடத்தில் எடப்பாடி பழனிசாமி மோடியை தாக்கி பேசியிருக்கிறாரா அமித்ஷாவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரா ஒன்றிய அரசை கண்டனம் தெரிவித்திருக்கிறாரா இந்த ஆறு மாசத்துல எடப்பாடி பழனிசாமி மோடியை கண்டிக்கவில்லை விமர்சனம் செய்யவில்லை ஒன்றிய அரசு கண்டனம் தெரிவிக்கவில்லை அமித்ஷாவை கண்டித்து அறிக்கை விடவில்லை ஆனால் சொல்லுகிறார் நாங்கள் பிஜேபி உறவை முடித்துக் கொண்டோம் என்று இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ பெருமக்களோ இஸ்லாமிய பெருமக்களோ மோடி எடப்பாடியின் பேச கேட்டு ஓட்டு போட தயாரா இல்லை இன்னைக்கு எடப்பாடி எடப்பாடி போய் கஞ்சி குடிக்கிறார் லுங்கி கட்டார் தொப்பி போடுறார் மசூதி வாசனுக்கு போறாரு எதுக்குன்னு கேட்டா முஸ்லீம்மா ஓட்டு போடணுமான்ட்டு இன்னைக்கு சொன்ன எழுதி வச்சுக்கோ நீ தொப்பி போட்டாலும் சரி ஜுப்பா போட்டாலும் சரி லுங்கி கட்டாலும் சரி மசூதி வாசன போய் தவம் கடந்தாலும் சரி ஏன் நீ சுன்னத்தே பண்ணா கூட எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான் நீ மறந்துடக்கூடாரு கூடாது அதை பூ சுத்துறீங்க இந்தியால இருக்கிற இஸ்லாமிய பெருமக்களை பழிய வாங்குவதற்கு மோடி என்ன கொண்டு வந்தார் அந்த என்ஆர்சிக்கு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி இலங்கை தமிழர்களை தமிழ்நாட்டுக்கு குடியுரிமை தரக்கூடாது என்று சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தார் நரேந்திர மோடி அந்த சட்டத்தை எடப்பாடி பழனிசாமி காஷ்மீர் எழுபத்தை ரத்து செய்து அமித்ஷா சட்டம் கொண்டு வந்தார் அந்த சட்டத்தை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி இஸ்லாமிய சரியட் சட்டமான முத்தலக்களை கை வைத்தார் நரேந்திர மோடி அந்த முத்தலக் தடை சட்டத்துக்கு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி வடநாட்டில் இஸ்லாமியல் தாக்கப்பட்ட போது வேடிக்கை பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு போய் பிஜேபி கூட உறவு இல்லைன்னு சொன்னா நம்பிடுவாங்களா யோசிக்க வேண்டாமா பெரியவர்களே தாய்மார்களே இதே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்தியாவில் மன்மோகன் சிங் ஒரு பிரதமர் இருந்தார் அவர் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் சென்னை தீவுத்திடல் வந்து ஓட்டு கேட்டார் நல்லா பார்க்கணும் புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு நரேந்திர மோடி பேசுகிறார் அவர் என்ன பேசுறார் ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் பேசினார் அவர் என்ன பேசினார் வித்தியாசம் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் தீவு திடல பேசினார் என்ன சொன்னார் தெரியுமா பத்து வருஷம் பிரதமராக இருந்திருக்கிறேன் பத்து வருஷம் ஆதரவு கொடுத்தீங்க ரொம்ப நன்றி பத்து வருஷம் பிரதமராக இருந்தேன் தமிழ்நாட்டுக்கு நான்கு வழி சாலை கொடுத்தேன் ஆறு வழி சாலை கொடுத்தேன் திருவாரூர்ல மத்திய பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன் திருச்சியில மத்திய பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன் ஓஎம்ஆரில் கடற்சால் பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன் இரண்டாயிரத்தி ஏழு கோடியில் சேது கால்வாய் திட்டம் தந்திருக்கிறேன் சென்வாட் வரியை ரத்து செய்திருக்கிறேன் தொழிற்சாலையை தமிழ்நாட்டுக்கு வழங்கியிருக்கிறேன் தமிழ் மொழியை செம்மொழி என்று அங்கீகரித்திருக்கிறேன் பத்து வருஷம் பிரதமரா இருந்தவர் தமிழ்நாட்டுக்கு வந்து மன்மோகன் சிங் அவர் இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணு பட்டியல் போட்டார் சேலத்தில் ரயில்வே கூட்டம் கொடுத்திருக்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க தமிழ்நாட்டு இளைஞர்களை வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க மீனம்பாக்கத்தில் பாலம் கட்டியிருக்கிறேன் கிண்டில பாலம் கட்டிருக்கேன் கோயம்பேடுல பாலம் கட்டிருக்கேன் பாடியில பாலம் கட்டிருக்கிறேன் தாம்பரத்துல பாலம் கட்டிருக்கேன் பெருமளத்துல பாலம் கட்டிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்கள் ரெண்டாயிரத்தி பதினால மன்மோகன் சிங் பேசிய பேச்சு பத்து வருஷம் அதிகாரத்தில் இருந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தீவுத்திடல பேசுறது நான் என்னலாம் செய்தேன் என்று கடந்த நான்கு முறை தமிழ்நாட்டில் மோடி வந்திருக்கிறார் நான் பணிவோடு எல்லா நிர்வாகியும் இந்த நான்கு முறை எந்த பொதுக்கூட்டத்தில் நரேந்திர மோடி நான் பத்து வருஷம் பிரதமராக இருந்து தமிழ்நாட்டுக்கு இதை செய்தேன் என்று பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாரா என்ன பேசுறார் அடுத்த தேர்தலில் நான் திமுகவை ஒழிப்பேன் இது சொல்றதுக்காக டெல்லியிலிருந்து வந்தீங்க திமுக ஒழிப்பன்னு சொல்றதுக்கா ஐயா மோடி அவர்களே உங்ககிட்ட யார தப்பு இந்த அந்த அண்ணா மலன் ஒருத்தர் காயா எழுதி வச்சுக்கோ ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாள் ஜூன் நாலாம் தேதி என் திமுக தொண்டன் ஆட்டை பிரியாணி போடாமல் விடமாட்டான் என்பதை மறந்து விடக்கூடாது தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறான் நரேந்திர மோடிக்கு இங்க டென்ஷனில் ஒரு அக்கா நிக்குது கவர்னர் பதி ராஜினாமா பண்ணிட்டு வந்துக்குது அதுக்கு தாமரை மலர்ந்தே தீரும் இன்னொரு வாட்டி அவன் திருப்பி அது தாமரை மலரும் தார் ரோட்ல தக்காளி செடி முளந்தாலும் உழைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை மறந்துவிடக் கூடாது இதுல வேற இந்த ஜண்டான் ஓட்டேன் யார் ஜண்டா அப்பா அவங்கதான் சொல்லிட்டோம் யாருக்கா ஜெண்டா வரலையா அம்மன் படம் பார்த்தோம்ல சௌந்தர்யா அவர் வர பயோ பைனோ ஸ்டாலின் கு கதாம் காரிங்க இவர் ஸ்டாலின் கதையை டேய் என் தலைவன் எழுபத்தி ஏழுல மித்தால இருக்கிற போது நீ எல்லாம் எந்த அரச தலுவலத்துல பெருக்கிட்டு இருந்தனே தெரியாது நீங்க போய் திமுக கதை விடுங்க ஒரு சிலிண்டர் வச்சிருக்கலாம் இங்க காலி சிலிண்டர் இனிமேல் எல்லா பிரச்சார கூட்டத்திலும் சிலிண்டர் வைங்க அதான் நல்லது இங்க எல்லாம் சொன்னாங்க நாங்க ஆட்சிக்கு வந்து ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவோம் தருவோம் ரொம்ப வேகமா முடிக்கிறேன் டைம் ஆகினே போகுது மோடிக்கும் மன்மோகன் சிங் என்ன வித்தியாசம் இந்த பத்து வருஷம் என்ன பிரச்சனைனா நம்ம போன என்ன சமைச்சோன்றதே மறந்துடுவோம் குறிப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ சீரியல்லாம் யாரும் பார்க்காத ஆளே கிடையாது எங்க வீட்டில் ஒரு பாட்டிக்குது திடீர்னு பார்த்தா அந்த பாட்டி பார்த்துன்னு பண்டை பண்டி அசீஷ்மா திட்டுது இந்த பாட்டி யாரா திட்டுதுன்னு பார்த்தா அந்த ஆனந்தியில் ஒருத்தருவானே அவனை பார்த்து திட்டின்னுக்குது நாடகத்துக்கே நம்ம கோபம் வருது நாடகம் அது பணம் கொடுத்து நடிக்க வைக்கிறது அதை பார்த்தா நம்ம கோபம் வருது ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் கீழே இறங்குற மோடி மேலே உட்கார் அன்னைக்கு ஒரு சிலிண்டர் ரேட் என்ன தெரியுமா கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம் எவ்வளோ நானூத்தி இருபது ரூபாய் எவ்வளோ கை தூக்குங்க ஆ ஓகே நானூத்தி நூறு ரூபாய் மானியம் பேங்க்ல போட்டாங்க கரெக்டா நானூத்தி இருபது ரூபாய் இவர் நம்ம இவர் வந்தார் யாரு ஏழை தாயின் மகன் சென்னை வெண்டலூரில் தேர்தல் பிரச்சாரம் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸு நடுவில் மோடி உட்காந்துருக்கார் அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி இந்த பக்கம் ஓபிஎஸ் மிகப்பெரிய காமெடி என்னான்னு பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க ரொம்ப நேரம் இவர் குனிடுறாரு அவர் பேசுறாரு அவர் குனிதாரு இவர் பேசுகிறாரு எதிரில் இருக்கிற யூடியூப்காரன் டிவிக்காரெல்லாம் வீடியோவாக எடுத்துருக்கிறான் எதுல ஒரு அதிமுக தொண்டர் பெருமையா பேசிக்கிறான் மாப்பிள பாரு எடப்பாடிய மோடி கூட எவ்வளவு நெருக்கமாக எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது மோடிக்கு இங்கிலீஷ் தெரியாது ரெண்டு பேரும் மோடி பேசுவார் நாங்க வந்து நேரம் வந்தார் யாரும் திட்டாதீங்க அவர் பேச அப்படியே பேசிக்கவா நீ சொன்னாதான் பேசுவேன் பேசவா அப்போ அவர் மாதிரியே பேசணும் எல்லாரும் கை தட்டுங்க பாக்கலாம் அந்த வெள்ளை கலர் புடவை கை தட்டல அவர் நேரா வந்தாரு இப்படி இப்படி கையாட்டினாரு அவர் பெரிய சந்தோஷம் நம்மள பார்க்க இவ்வளவு பொம்பளைங்க வந்து இது கையாட்டம் அவர் பேச அப்படியே பேசுறேன் யூடியூப்ல போய் வண்டலூர் மோடி ஸ்பீச் போடுங்க கரெக்டா வந்துடும் நேரா வந்தார் பாயோ பயனோ மெரே பியாரே மித்ரோ बाजबाज सरकार बनाएगी कह रहा गरीब का बेटा सत्ता में आएगा गरीब का बेटा आऊंगा एक-एक सिलेंडर तीन सौ रुपए को देऊंगा ये डपणी कोनीपुर ले कहीं देखना नवाब बेदरार पंडित अब प्रधानमंत्री सोना तामिल ले पेरियोरली ஒரு ஏழை தாயின் மகன் வந்திருக்கிறேன் குடும்ப கஷ்டம் எனக்கு என்னான்னு தெரியும் ஆகவே நான் பிரதமராக வந்தால் ஒவ்வொரு கேஸ் சிலிண்டரையும் முன்னூறு ரூபாய்க்கு தருவேன் எவ்வளவு தருவே சத்தமா சொல்லுக்கா முன்னூறு ரூபாய் இப்ப எவ்வளவு தரா எவ்வளோக்கா ஆயிரம் ரூபாய் இங்க கிருஷ்ணன் கோயில் அங்க இருக்கிறது பெருமாள் கோயில் நம்மளும் போட்டாசியில நாமம் போடுவோம் பெருமாளுக்கு போடுவோம்ல அது இந்த நாமம் நம்ம குடும்பம் கூட்டி நல்லா இருக்கணும்னு போடுறது முதல்ல பசங்க நாமம் போட்டு சொம்பு எடுத்துன்னு உடுல போய் கோயந்தா கோயந்தான்னு கத்துவாங்க இப்ப யாரும் கத்துறது இல்லை கூச்சப்படுதுங்க வீட்டுக்குள்ளேயே கத்துதுங்க எல்லாம் வெளியெல்லாம் கத்துறது இல்லை அந்த நாமம் போடுறது நம்ம பெருமாள் நல்லா வச்சுக்கணும்ட்டு நம்ம போடுறது நம்மள எவனா ஒருத்த ஏமாத்திட்டானா நம்ம பாச்சல சொல்லுவோம் நாமம் போட்டான்டாவன்ட்டு நாமத்துக்கு எத்தனை கோடுக்கா எ ஒரு கோடு என்ன கல செகப்பே நடு கோடு கரெக்டா சிலிண்டர் என்ன கல்யா என்ன கலர் மோடி ஒரு கலர் போட்டாரு ஒரு கோடு போட்டாச்சு இப்ப ரெண்டாவது கோடு பசங்களுக்கு அந்த கூட்டத்தில் பேசுற மோடி நவஜவான காங்கிரஸ் நே தே பாஜபா சர்க்கார் பண்ணி பெட்ரோல் டீசல் கே கீம கம் கருங்க ரூபாய் குயோ பெட்ரோல் நாற்பா எவ்வளோ கே எவ்ளோ கத்தமா சொல்லுங்கப்பா தரேன்னு சொன்னது கொடுக்கறது ரெண்டாவது கோடு போட்டாச்சு இப்ப மூணாவது கோடுதான் கோடுமையான கோடு நம்மளை கொஞ்சம் நெஞ்செல்லாம் இருந்தாலும் ஏமாத்தல நைட் எட்டு மணி அஞ்சு மணி இருக்கும் நானும் இங்க இருக்கிற மனோகரன் எல்லா கட்சிக்காரங்களும் தஞ்சாவூர் பை எலெக்ஷன் இருக்கிறோம் நினைக்கிறேன் அரவக்குறிச்சி டிவியில அஞ்சு மணிக்கு ஒரு நியூஸ் வருது பிளாஷ் நியூஸ் இரவு எட்டு மணிக்கு மோடி டிவியில பேசுறாரு எல்லாரும் பாருங்கண்ணா இவர் மைக்கில தானே பேசுவார் ஏன் டிவியில பேசுறாரு பயம் இவர் எட்டு மணிக்கு பேசுறாரு நாங்களும் எட்டு மணிக்கு எல்லாம் பிரச்சார வேலை எல்லாம் முடிச்சு டிவி முன்னாடி உட்கார்ந்தோம் இவர் என்னதான் சொல்றாரு பார்க்கலான்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி டிமானிட்டேஷன் யூடியூப்ல போய் போடு அவர் டிவியில வந்தார் அவர் எட்டு மணிக்கு பேச ஆரம்பிச்சார் அப்படியே சோகமா இருந்தது அவர் மூஞ்சி வெள்ள தாடி மோடி பேரை சொன்னா யார் குலைக்கிறா பேர் சோகமா இருந்தது அப்படியே சோகமா அப்படியே முகத்தை வச்சிருந்தாரு இந்த கரகாட்டக்கார படத்துல கவுண்டர் மணி செஞ்சில பார்த்து சொல்லுவாரு நீ எப்ப எப்படி எப்படி டைப் டைப்பா மொழிப்பெண்ணுக்கு தெரியும் அது மாதிரி வந்து அவர் சொன்னார் அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன் பாயோ பேனோ மேரே பியாரே மித்ரோ மேரே தேசவாசியோ ஆதங்கவாத் கதம் கருங்கா கிசான் கு ஆகே வளாங்க காலா தந்தா கதம் கருங்க

எங்க வீட்டான சந்திரா கனவு வந்தது அது நேராக வந்து தம்பி மோடி பாஞ்சு லட்சம் போடுறாராம் அவரு போட்டாருன்னா எதிர்விட்டு செல்வி பானும் அதே நாணக்கோழா நான் வாங்க வந்துச்சு அவங்க போன மாதம் செத்தே போயிட்டான் அறிஞ்சிருச்சு நாணக்கோழா போச்சு நாமத்துக்கு மூணாவது கோடு போட்டாரா இப்ப நான் கடைசி வரைக்கும் பாப்பேன் இப்ப நாம மூட்டை நம்ம என்ன சொல்லணும் தத்தமா மோடி ஆட்சிக்கு மோடி ஆட்சிக்கு மயர்ல கூட ஜெயிக்க மாட்டான் சிரிக்கு நினைக்கிறீங்களா யார் யாரெல்லாம் வெளியூருக்கு ட்ரெயினில் போவீங்க கை தூக்குங்க எல்லாம் ஆம்ல பொம்பளை எல்லாரும் கை தூக்கிங்க யார் யார் ட்ரெயின்ல போவீங்க ஊருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ட்ரெயின்ல அறுபது வயசு மேலே போனா சீனியர் சிட்டிசனுக்கு நாற்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி எவ்வளவு நாற்பது பர்சன்ட் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்தது அறுநூறு ரூபாய் டிக்கெட்டு நானூறு ரூபாய் கொடுத்தா போதும் இருநூறு ரூபாய் தள்ளுபடி மோடி ஆட்சிக்கு வந்தார் சீனியர் சிட்டிசனுக்கு தள்ளுபடி தர முடியாதுன்னு ரத்து பண்ணிட்டார் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி யாருன்னா ட்ரெயின்ல போனா நம்ம வீட்டு பிள்ளைக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசு இருந்தா பத்து வயசு வரைக்கும் ஹாஃப் டிக்கெட்டு மோடி ஆட்சிக்கு வந்தால் ஹாஃப் டிக்கெட்லாம் கிடையாது ஃபுல் டிக்கெட்டு வாங்கணும் வயித்தில் இருக்கிற பிள்ளைக்கும் சேர்ந்து டிக்கெட் வாங்கணும் மோடி கட்டம் போட்டிருக்கேன் ப்ளாட்ஃபார்மரில் யாருன்னா ஊருக்கு போற வழியை அனுப்பப் போனோன்னால் பத்து ரூபாய் ப்ளாட்ஃபார்ம் அஞ்சு ரூபா பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டு வழி வழிழு போனங்கள் தெரியும் கூட்டு வர போனவங்க தெரியும் இன்னைக்கு பிளாட்ஃபார் டிக்கெட் ஐம்பது ரூபாய் இன்னொரு கொடுமையை சொல்லட்டுமா கேபிள் டிவி கட்டுறீங்க சத்தமா சொல்லுங்க மன்மோகன் சிங் ஆட்சியில் எழுபத்தி அஞ்சு ரூபாய் இருந்தது எவ்வளோ எழுபத்தி ரூபாய் இன்னைக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் இந்த பேங்க் பேலன்ஸ் இது ஒண்ணு மறந்துட்டு எங்க அண்ணா சொன்னாரு ஒன்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத ஒரு பேச்சாளரை விட ரொம்ப அழகியா வர்ணமே வர்ணையா எங்க அண்ணா மனோகரம் சொன்னார் செப்டம்பர் மாசம் பதினாறு தேதி ஆயிரம் ரூபாய் போட்டாங்க பதினாறாம் தேதி காலையில எங்க வீட்டுல ஒரு அக்காந்து கது தட்டுது ஏழு மணிக்கு டமால் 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 கது திறந்து என்ன காண உங்க தலைவர் ரொம்ப மோசம் பாஞ்சு காலை ஏழு மணிக்கு கதுவை தட்டி கலங்கி உங்க தலைவர் மோசம்ன்ற என்ன அந்த அக்கா சொல்லிச்சு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் போட்டாரு எனக்கு மட்டும் நானூறு ரூபாய் போட்டுக்கிறாரு எனக்கு தலையே சுத்திருச்சு ஒரு கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு உனக்கு மட்டும் நானூறு ரூபாய் போட போற இல்ல பாரு பார்த்தா பேங்க் பேலன்ஸ் புக்ல நானூறு ரூபாய் தான் காட்டுது எனக்கு ஒன்னும் புரியல நீங்க என்ன பண்ணுங்க பத்து மணிக்கு வாங்க அந்த பேங்க் மேனேஜர் போய் கே போன் அனுப்பிட்டேன் அது கரெக்டா பத்து மணிக்கு வந்துச்சு திருப்பி பேங்க் மேனேஜர் இந்தியன் பேங்க் போனோம் போய் சொன்ன ஒரு கோடி பத்து லட்சம் குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறோம் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்திருக்கு இந்த அம்மாக்கு மட்டும் ஏன் என் நானூறு ரூபாய் வந்துக்குதுன்னு அந்த பேங்க் மேனேஜர் ரொம்ப திமுர் பிடிச்சோம் என்ன சொன்னான் தெரியுமா தம்பி உங்க தலைவர் ஆயிரம் ரூபாய் தான் போட்டாரு மோடி ஆறு ரூபாய் எடுத்து நான் ரெண்டான் என் புரியல இவரும் ஆயிரம் ரூபாய் போட்டேன் அவரு நானூறு ரூபாய் ஏன் எடுத்தோம் அப்போதான் சொன்னாரு இந்த அக்கா பேங்க் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணல இப்பெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும்னா ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கணும் ஆயிரம் ரூபாய் இருக்கணும் ரெண்டாயிரத்து கீழே ஆயிரம் ரூபாய் கீழே பணம் எடுத்துட்டோம்னா ஒரு மாசத்துக்கு அறுபது ரூபாய் பெனால்டி எவ்வளவு அறுபது ரூபாய் இந்த அக்கா ஆறு மாசம் பத்து மாசம் மெயின்டைன் பண்ணல பத்து அறுபது எவ்வளவு ஆறு ரூபாய் அவர் எடுத்துக்கினாரு ஐயோ இந்த அக்கா மோடி திடிச்சு பாரு அசிங்க சிம்மா அந்த பரம்பரை அது ஆனா நாங்க எங்க தலைவர் பாருங்க இந்த செய்தி கூட ஒரு காதுக்கு போகுது மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாதால பணத்தை பிடிக்கிறான் யாருக்கும் போய் முழுத்தும் ஆயிரம் ரூபாய் சேரலன்ட்டு அடுத்த வாட்டி ஆயிரம் ரூபாய் போற போது முதலமைச்சர் சொன்னார் நான் போடுற ஆயிரம் ரூபாயில இருந்து ஒரு நயா பைசா கூட பிடிக்க கூடாதுன்னு சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெரியவர்களை தாய்மாவை சிந்தித்து பார்க்க வேண்டும் எல்லாவற்றையும் நம்மளை துன்புறுத்தி இருக்கிறார் இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன் எனக்கும் மனைவி இருக்கிறா தங்கச்சி இருக்கிறா அக்கா இருக்கிறாங்க எல்லார் வீட்லேயும் பொம்பளை பசங்க இருக்கும் இது குறிப்பா பெண்களுக்காக சொல்லுகிறேன் எல்லா வீட்லயும் பொம்பளை பசங்க இருக்கு இது ஒரு சயின்ஸ் விஞ்ஞானம் தப்பாவோ அசிங்கமாவோ மறைக்க வேண்டிய செய்தெல்லாம் ஒன்னும் இல்லை வீட்டில் இருக்கிற பொம்பளை பசங்களுக்கு மாசம் மூணு நாள் தூரமா இருப்பாங்க அதுக்கு பேர் பிரியடுன்னு வாங்க மாதவிளக்கு பிரியடுன்னு அப்படி பிரியட் வரப்போகுதுன்னா அப்பா பொண்ணுக்கு வாங்கி தருவாரு கணவன் மனைவிக்கு வாங்கி தருவான் அண்ணன் தங்கச்சிக்கு வாங்கி தருவான் தம்பி அக்காவுக்கு வாங்கி தருவான் மெடிக்கல் ஷாப்ல போய் பேடுன்னு வாங்கி கொடுப்பான் நாப்கின் பேர் அதுக்கு குடும்பத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் பொறுப்பா இருக்கிறவன் தன் வீட்டு பெண்களுக்கு பெண்களுக்கு வாங்கி தர பேர் நாப்கின் மாசம் மூணு நாள் பெண்கள் தூரமா இருப்பாங்க அது நாப்கின் வாங்கி தருவாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு மன்மோகன் சிங் ஆட்சியை விட்டு கீழே இருக்கிற பொழுது அந்த நாப்கின்னுடைய விலை பதினேழு ரூபாய் எவ்வளோ பதினேழு ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாப்கினுடைய விலை பதினேழு ரூபாய் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தார் நாப்கினுக்கு பேடுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத ஜிஎஸ்டி வரி போட்டார் எதுக்கு வரி போட்டாரு பெண்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருளாக இருக்கக்கூடிய தேவையான பொருளாக இருக்கக்கூடிய பயன்படுத்தியே ஆக வேண்டும் பொருளாக இருக்கக்கூடிய பேடுக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்கிது நான் பணியோடு பணியோடு நாப்கினுக்கு வரி போட்ட நரேந்திர மோடி வேணுமா உங்க வீட்டு பொண்ணு படிக்க போனா மாசம் ஆயிரம் ரூபாய் தர ஸ்டாலின் வேணுமா முடிவு செய்யுங்கள் வணக்கம்